சீராக்கின் ஞான நூல் அதிகாரம் 37. எல்லா நண்பர்களும் நாங்களும் உம் நண்பர்கள் என்பார்கள். சிலர் பெயரளவில் மட்டுமே நண்பர்கள். தோழரோ நண்பரோ பகைவராய் மாறுவது சாவை வருவிக்கும் வருத்தத்திற்கு உரியதன்றோ? ஓ தீய நாட்டமே, நிலத்தை வஞ்சனையால் நிரப்ப எங்கிருந்து நீ உருவானாய்? தோழர்கள் சிலர் தங்கள் நண்பர்களின் உவகையில் மகிழ்வார்கள். துன்ப காலத்தில் அவர்களை எதிர்ப்பார்கள். வேறு சில தோழர்கள் வயிற்று பிழைப்புக்காக நண்பர்களுக்கு உதவுவார்கள். இருப்பினும் போர்க்காலத்தில் எதிரியிடமிருந்து அவர்களை காப்பார்கள். உன் உள்ளத்தில் உன் நண்பர்களை மறவாதே. உன் செல்வத்தில் அவர்களை நினையாமல் இராதே. எல்லா அறிவுரையாளரும் தங்கள் அறிவுரையை பாராட்டுவர். சிலர் தன்னலத்துக்காகவே அறிவுரை கூறுவர். அறிவுரையாளரை பற்றி எச்சரிக்கையாயிரு. முதலில் அவர்களது தேவை என்ன என கண்டுபிடி. ஏனெனில் அவர்கள் தன்னலத்துக்காகவே அறிவுரை கூறுவார்கள். இல்லையேல் உனக்கு எதிராக தங்கள் செல்வாக்கை பயன்படுத்தலாம். அவர்கள் உன்னிடம் உன் வழி நல்லது என சொல்வார்கள். பின்பு உனக்கு என்ன நடக்கிறது என பார்க்க உனக்கு எதிரே நிற்பார்கள். உன்னை சந்தேக கண்ணோடு பார்க்கிறவரிடம் அறிவுரை கேளாதே. உன்மேல் பொறாமை கொள்வோரிடமிருந்து உன் எண்ணங்களை மறைத்துக்கொள். பெண்ணிடம் அவளுடைய எதிரியை பற்றியோ, கோழையிடம் போரை பற்றியோ, வணிகரிடம் விலைகளை பற்றியோ, வாங்குபவரிடம் விற்பனையை பற்றியோ, பொறாமை கொள்பவரிடம் நன்றியறிதலை பற்றியோ, கொடியவரிடம் இரக்கத்தை பற்றியோ, சோம்பேறியிடம் வேலையை பற்றியோ, நாள் கூலியாளிடம் வேலையை முடித்தலை பற்றியோ, சோம்பேறி அடிமையிடம் பல வேலைகளை பற்றியோ அவர்கள் கொடுக்கும் எந்த அறிவுரையையும் பொருட்படுத்தாதே. இறைப்பற்றுள்ளவர்களோடு, உனக்கு தெரிந்தவரை கட்டளைகளை கடைபிடித்தவர்களோடு, ஒத்த கருத்து உடையவர்களோடு, நீ தவறினால் உன்னிடம் சேர்ந்து வருந்துபவர்களோடு எப்பொழுதும் இணைந்திரு. உன் உள்ளத்தின் அறிவுரையில் உறுதியாய் நில். அதைவிட நம்பத்தக்கது உனக்கு வேறெதுவும் இல்லை. காவல் மாடத்தின் மேலே அமர்ந்திருக்கும் 7 காவலர்களை விட மனித உள்ளம் சில வேளைகளில் நன்கு அறிவுறுத்துகிறது. இவை எல்லாவற்றுக்கும் மேலாக உன்னத இறைவனிடம் மன்றாடு. அப்பொழுது அவர் உன்னை உண்மையின் வழியில் நடத்துவார்.
எண்ணமே செயலின் தொடக்கம். திட்டமிடல் எல்லா செயலாக்கத்திற்கும் முன் செல்கிறது. மனமாற்றத்தின் அடையாளம் 4 வகைகளில் வெளிப்படும். அவை நன்மை, தீமை, வாழ்வு, சாவு. இவற்றை இடைவிடாது ஆண்டு நடத்துவது நாவே. பலருக்கு நற்பயிற்சி அளிப்பதில் சிலர் திறமையுள்ளோராய் இருக்கின்றனர், தமக்கோ பயனற்றவராய் இருக்கின்றனர். நாவன்மை படைத்த சிலர் வெறுக்கப்படுகின்றனர். அவர்களுக்கு எவ்வகை உணவும் இல்லாமற் போகும். ஏனெனில் பேசும் வரம் அவர்களுக்கு ஆண்டவரால் கொடுக்கப்படவில்லை. அவர்களிடம் எவ்வகை ஞானமும் இல்லை. சிலர் தங்களுக்கே ஞானியராய் இருக்கின்றனர். அவர்களுடைய அறிவுக்கூர்மையின் பயன்கள் அவர்களது பேச்சில் வெளிப்படும். ஞானி தம் மக்களுக்கு நற்பயிற்சி அளிக்கிறார். அவருடைய அறிவுக்கூர்மையின் பயன்கள் நம்பத்தக்கவை. ஞானி புகழால் நிரப்பப்படுவார். அவரை காண்போர் அனைவரும் அவரை பேறு பெற்றவர் என அழைப்பர். மனித வாழ்க்கை நாள்களின் எண்ணிக்கையில் அடங்கும். இஸ்ரேலின் நாள்களோ எண்ணிக்கையில் அடங்கா. ஞானி தம் மக்கள் நடுவே நன்மதிப்பை உரிமையாக்கிக் கொள்வார். அவரது பெயர் நீடூழி வாழும். குழந்தாய், உன் வாழ்நாளில் உன்னையே சோதித்துப்பார். உனக்கு எது தீயது என கவனி, அதற்கு இடம் கொடாதே. எல்லாமே எல்லாருக்கும் நன்மை பயப்பதில்லை. எல்லாரும் எல்லாவற்றிலும் இன்பம் காண்பதில்லை. எவ்வகை இன்பத்திலும் எல்லை மீறி செல்லாதே. நீ உண்பவற்றின் மீது மிகுந்த ஆவல் கொள்ளாதே. மிகுதியாக உண்பதால் நோய் உண்டாகிறது. பேருண்டி குமட்டலை கொடுக்கிறது. பேருண்டியால் பலர் மாண்டனர். அளவோடு உண்போர் நெடுநாள் வாழ்வர்.